ஆட்சியை பிடிப்போம். ஆனால் இந்த குழப்பமான குட்டையில் மீன் பிடித்து அல்ல. தாமரை சேற்றிலும் மலரும், ஆனால் இத்தகைய சேற்றில் தாமரை மலர வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. நாங்கள் நிச்சயமாக ஆட்சியை பிடிப்போம். ஆனால் நேர்வாசல் வழியாக வந்து ஆட்சியை பிடிப்போமே தவிர புறவாசல் வழியாக வந்து ஆட்சியை பிடிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனால், நான் ஆர்கே நகரில் ஏன் நாங்கள் அவங்களை எதிர்த்து எங்களது மரியாதைக்குரிய சகோதரர் கங்கையமரன் அவர்களை வேட்பாளராக நாங்கள் நிறுத்துகிறோம்? நேற்றைய தினம் டாஸ்மாக்குக்கு எதிராக நான் ஏன் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்துகிறோம்? ஏன் ரேஷன் கடையில் ஒன்றும் இல்லை அப்படின்னு நான் எல்லாரும் போராட்டம் நடத்துகிறோம்? ஆக இன்னொரு வேறு இன்னொரு கட்சியின் முடக்கத்திலிருந்து எங்களது தொடக்கம் வர வேண்டும் என்று நாங்கள் என்றுமே நினைக்கலை. ஆனால் தமிழகத்தில் பாஜக வரணும். ஆனால் எதிர்மறையான கருத்துக்கள் அதிகமாக பதிவு செய்யப்படுகிறது. ஏன் நாங்கள் டாஸ்மாக் எதிராக போராடலையா? நல்ல திட்டங்களை கொண்டு வரலையா? முத்ரா வங்கியில் எத்தனையோ பேருக்கு கொடுக்கலையா? தாழ்த்தப்பட்ட சகோதரருக்கு நாங்கள் இருபத்தஞ்சி சதவீதம் முத்ரா வங்கியில் தாழ்த்தப்பட்ட சகோதரர்களுக்கு கொடுத்துருக்கிறது. ஒன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி முத்ரா வங்கியில் பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் பாமர மக்கள், ஏழை மக்கள். நீங்கள் வந்து மீன் விற்கிறவங்க, அயன் கடை வைத்திருக்கவங்க, காய்கறி விற்கிறவங்க, பழம் விற்கிறவங்க, இவர்களுக்கு என்று முத்ரா வங்கி என்று ஒன்று ஆரம்பித்து இன்னைக்கு உடனே விஜய் மல்லையா மட்டும்தான் பார்ப்பீங்க. அதற்கு பின்பு ஒன்றே ஒன்னே முக்கால் லட்சம் கோடி அவங்க வந்து அதில் ஊழல் பண்ணாங்க. ஆனால் ஒன்னே முக்கால் லட்சம் கோடி டூ ஜியில் ஊழல் பண்ணதுக்கு ஈக்குவலான பணத்தை மக்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. இதெல்லாம் ஏன் நம்ம பார்க்க மறுக்கிறோம்? இப்போ ரெட்டி யாரு? சேகர் ரெட்டி யாரு? ஓபிஎஸோட தொடர்புடையவர் தானே. அப்புறம் அவர் வீட்டில் ஏன் ரெய்டு நடந்தது? ஓபிஎஸ் த முதல்வராக இருக்கும்பொழுது தானே தலைமைச் செயலாளர் அலுவலகத்தில் ரெய்டு நடந்தது. அதனால் இதில் ஓபிஎஸ்ஸா இபிஎஸ்ஸா அப்படின்னு கிடையாது. யார் தவறு செய்தார்களோ அவர்கள் நிச்சயமாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் பாஜகவின் கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. பாஜக தமிழகத்தில் வளர வேண்டும், காலூன்ற வேண்டும், பலம் பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் ஓபிஎஸ் முதலமைச்சராக்கி எங்களுக்கு என்ன பயன்? மத்திய அரசு மாநிலத்தில் யார் முதலமைச்சராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்பது மத்திய அரசின் கொள்கை. அது மம்தாவா இருக்கட்டும், ஈவன் பஞ்சாபா இருக்கட்டும், மாற்று கட்சியை சார்ந்தவர்கள் முதலமைச்சராக இருந்தால் கூட அதற்கு ஆதரவு அளிப்பதை போல தான் தமிழகத்திலும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது ஏதோ இது என்னன்னா துரதிருஷ்டவசமா ஜெயலலிதா இருக்கும் பொழுதும் BJP பி டீம், பன்னீர்செல்வம் இருக்கும் பொழுதும் BJP பி டீம். அப்போ BJP அன்னைக்கு தான் ஏ டீமா ஏ கிளாஸ் கட்சியாக வருது. ஆக வளர்ந்துவிட போகிறதே என்ற ஒரு காரணத்திற்காக பலர் சொல்லும் விமர்சனம் என்று தான் நான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.